அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் கேப்டன் விஜயகாந்த் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் அவரது குரு பூஜையாக அனுசரிக்கப்படுகிறது.
கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாரு?
அதன் ஒரு பகுதியாக கும்பகோணம் மடத்து தெருவில் மாநகர தேமுதிக சார்பில் விஜயகாந்த் திருவுருவப்படம் அலங்கரித்து வைக்கப்பட்டு மலர் மாலை அணிவித்து மலர்கள் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கேசரி, பொங்கல், இட்லி, சட்னி, சாம்பார் என 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இலவசமாக காலை உணவு வழங்கப்பட்டது.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு.
இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகர செயலாளர் நந்தகுமார், முன்னாள் மாநகர பொருளாளர் ஐயப்பன், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் நத்தம் ஜெ. மதியழகன், ஒன்றிய கழகச் செயலாளர் இன்ப கோவிந்தராஜ், பகுதி கழக செயலாளர் பரகத் அலி, பகுதி கழக பொருளாளர் ஆனந்த், கலியபெருமாள், ஞானராஜ், சக்திவேல், தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.